கோவில்பட்டி பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக நடைபெறும் கொலை, கொள்ளை, ரேஷன் அரிசி கடத்தல் உள்ளிட்ட குற்ற சம்பவங்களை தடுக்க தவறிய டிஎஸ்பி பணியிடம் மாற்றம் செய்யக்கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி உட்கோட்ட காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த 2 மாதங்களாக கொலை, கொள்ளை, ரேஷன் அரிசி கடத்தல் உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும், இதனை காவல்துறையினர் தடுக்க தவறியதாகவும், குற்றவாளிகளிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்காமல் ஒருதலை பட்சமாக காவல்துறையினர் செயல்படுவதாகவும், டிஎஸ்பி அலுவலகத்தில் சென்று புகார் அளித்தால் அப்புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை என கூறி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குற்றங்களை தடுக்க தவறிய டிஎஸ்பி வெங்கடேஷ் பணியிடம் செய்யக்கோரி கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய அதிகாரிகளை கூண்டோடு இடமாற்றம் செய்யக்கோரியும் கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இடமாற்றம் செய், இடமாற்றம் செய். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய டிஎஸ்பியை இடமாற்றம் செய். டிஎஸ்பியை இடமாற்றம் செய். கூண்டோடு இடமாற்றீடு. கூண்டோடு இடமாற்றீடு. மேற்கு காவல் நிலைய
போயிட்டா உங்களுக்கு எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனு? நிலம் சம்பந்தப்பட்டதான் உங்களை விசாரிக்கணும்னு இருக்கு. ஒருத்தன் களவாண்டு போயிட்டா அதுக்கு ஓட்டுக்கு தரா என்ன அர்த்தத்தோட கோவத்தை வச்சிய புகார் கொடுங்க. நாங்களா புகார் கொடுத்தோம்? முருகன் தானே புகார் கொடுத்தான். என்ன கொடுத்தான் புகார்? என்ன வந்து ரூபா இருக்காங்க, எனக்கு டைம் வேணும், நான் களவாண்டிட்டேன், 19 லட்சம் ரூபா நான் வந்து காவல் நிலையத்திலே கொடுத்துருவேன்னு முருகன் தானே கையெழுத்து போட்டு கொடுத்தான். அப்போ காவல்துறை வாங்கி கொடுக்க என்ன வருத்தம் உங்களுக்கு? நாங்களா கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்? நீங்க எங்களை மாறி மாறி வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க காலையில.